அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எழுபத்தி ஐந்து வருடத்திற்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜ யோகத்தால் அடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோயில் விழாக்கள் அப்படின்னு பல சிறப்புகள் நிறைந்தது தாங்க இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானோடு சேர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கிரக நிலை, கிரக மாற்றத்தின் காரணமாக பார்க்கும் பொழுது இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நவபஞ்ச ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பலவிதமான தாக்கங்கள், மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய வியாபாரம், தொழில் சார்ந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வேலைகளை திருப்தி அடைவீங்க. உங்களின் பொருளாதார நிலை முன்பை விட தற்போது அதிகரிக்க மேம்பட வாய்ப்புகள் அமையும். உங்களின் செயலுக்கு வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களினுடைய எந்த ஒரு வேலையிலையுமே நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனைகளை படைக்கலாம். உங்களினுடைய வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களினுடைய வேலை தொழிலில் பல சாதனையை படைக்க உதவும் ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. உங்களின் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் செய்து வெற்றியடைவீங்க. வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் உங்களுக்கு சூழல் அனைத்துமே சாதகமாகவே அமையப்பெறுங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றமும் பணம் சேருவதற்கான நல்ல வாய்ப்பும் அமையப்பெறும். வேலை தேடுபவர்களுக்கு உரிய வாய்ப்புகளும் அமையப்பெறுங்க.
அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பல விதத்தில் சாதகமான பலன்கள் தரக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களினுடைய பொருளாதார நிலையை முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி சூரியனினுடைய மாற்றம் உங்களின் தைரியத்தையும் பண தேவையையும் போட்டி போட செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றி வாய்ப்புகளும் உண்டாக அதிக அளவில் வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்களினுடைய செயல்களில் முன்னேற்றம் பெறுவீங்க. தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களினுடைய செயல்பாடுகள் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்குங்க. உங்களினுடைய நிதி நிலைமையும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறவுல இணக்கமான சூழல் இருக்கும். உறவுகளிடையே மகிழ்ச்சியான தருணத்தை காண முடியும். ஆரோக்கியம் மேம்படும். எதையுமே உறுதியான ஆற்றலுடன் செய்து முடித்து விடுவீங்க. அதே மாதிரி உங்களின் குடும்ப உறவுகள் மேம்படும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்துல அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீங்க. நீங்க பணியாற்றும் துறையில சிறப்பான திட்டமிடலும் உறுதியுடனும் வெற்றிக்காக செயல்படுவீங்க. வணிக முயற்சிகள்ல நல்ல லாபத்தை பெற முடியும். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. அதே மாதிரி வாய்ப்புகளும் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்குங்க. சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பயணங்கள் மூலமாக அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் அனுகூலமான பணத்தை குவிக்க உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறவுகளினுடைய ஆதரவும் துணையின் அரவணைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தர வகையில் இருக்குங்க. குடும்பத்துடன் பார்த்தீங்க அப்படின்னா உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு உங்களினுடைய பேச்சு செயலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி இவை அனைத்துமே உங்களுக்கு இருக்க பெறுங்க. உங்களினுடைய செல்வ நிலை சிறப்பாகவே இருக்கும். நிதி ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி நிறைய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆதாயம் உங்களுக்கு உண்டாக பெறலாம். நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவாங்க. நிதி சார்ந்த சிரமங்களை அனுபவித்தவர்களுக்கு அதில் இருந்த முன்னேற்றம் ஏற்படும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களினுடைய பேச்சு மற்றும் செயலில் நேர்மறையான தாக்கத்தை பெறுவீங்க. உங்களுடைய செயலில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் ரெட்டிப்பாகும். உங்களினுடைய துணிச்சல் அதிகரிக்கலாம். எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பணியிடத்தில் உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரமும் கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பெறுவீங்க. திருமணம் ஆனவர்களினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். வியாபாரத்தில் நிறைய லாபம் ஈட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களினுடைய வேலையில் அதிர்ஷ்டம் அதிகரித்து காணப்படும். தடைபட்ட உங்களின் வேலைகள் மீண்டும் தொடங்கி வெற்றியாக முடிவடையும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் வருமான உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த கவலைகளும் தீர ஆரம்பிச்சிடும். இந்த காலத்தில் உங்களினுடைய வருமானம் உயரும். அதனால் உங்களால் பார்க்கும் பொழுது சேமிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தொடர்பாக புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உங்களின் கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்வீங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் புனித ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இரட்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலமாக ஆதாயம் பெற முடியும். உங்களுடைய வேலை சிறப்பாக முடிவடையும். அதே மாதிரி புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வணிகத்தில் கூட்டாளிகளினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. நினைத்த லாபத்தையும் பெற முடியும். குடும்ப உறவில் மகிழ்ச்சியும் துணையுடன் பிணைப்பும் இருக்கும். உங்களின் நிதி நிலைமை தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எதையும் செய்து முடிப்பதற்கான உடல் தகுதி இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் ரெட்டிப்பு பலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அனைத்து விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய நண்பர்களின் வட்டாரம் அதிகரிக்கலாம். உங்களுக்கு பல வழிகளில் இருந்து பண வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களினுடைய நிதிநிலை உயர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை கவனமாக தவிர்த்து கொள்வது அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படலாம். இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள மிக மிக சிறப்பான பலன்கள் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். உங்களின் சிறப்பான தைரியத்தாலும் கடின உழைப்பாலும் கடினமான வேலைகளை அசாத்தியமாக முடித்து விடுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக மும்முரமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதன் மூலம் சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. உங்களினுடைய கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் பூஜைகள் செய்ய ஏற்பாடும் செய்வீங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையை முடிக்கிறதுலையும் மிகவும் ஆர்வம் காட்டுவீங்க. பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதை முன்னேற்ற புதிய வாய்ப்புகளும் விரிவுபடுத்துவதற்கான வசதிகளும் உண்டாக பெறலாம். நண்பர்கள் புதிய நபர்களிடம் கவனமாயிருங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ராஜயோகங்களால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்களுக்கு வீடு, வாகனம் வாங்குறது போன்ற சுற்று தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியமான சூழல் இருக்கு. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகளும் வசதிகளும் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா செய்ய செல்லவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு.